புரட்டி போட்டுரும். அதான் அந்த 2 நிமிஷம் ஸ்டோரி, முதல் 2 நிமிஷம். ரெண்டாவது, 2013 எனக்கு ஏன் தனிப்பட்ட முறையில் என்னோட லைஃபோட பர்பஸே என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சது என்ன 2013ல தான். இது மாதிரி ஒரு மேடை மதுரையில் கெரியர் கவுன்சிலிங்னா அதிகமாக பேசுறது லிட்ரரி ஃபோரம்ஸ்ல கிடையாது, எழுத்தாளர்கள்கிட்ட கிடையாது, இது மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட கிடையாது. நான் அதிகமாக பேசுறது வந்து குழந்தைங்க கிட்ட, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் பேசுவேன். நான் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், இதுதான் என்னோட டாபிக்கே. மதுரையில் போய் ஒரு நிகழ்ச்சியில பேசுறேன். பேசி முடிச்சோன்னா அது ஒரு நாளிதழ் நடத்துகிற கெரியர் கவுன்சிலிங் ஈவெண்ட். அதோட எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்றாரு, சார் வெளியில ஒரு பொண்ணு நிக்குது சார், அது உள்ளவே வர மாட்டேங்குது அந்த பொண்ணு, உங்ககிட்ட ஏதோ 2 கேள்வி கேட்கணுமா, கொஞ்சம் வந்து பதில் சொல்றீங்களா அப்படின்னாரு. நான் வெளியில போய் பார்க்குறேன், நல்ல இந்த ஹைட்ல ஒரு பொண்ணு, அவ போட்டிருந்த சல்வார் கமீஸ் இங்க இருக்க யாருமே போட மாட்டீங்க, இங்க இருக்க பெண் குழந்தைங்க யாருமே போட மாட்டீங்க, அது வீட்டில் நம்ம கால் மீதியா கூட போட மாட்டோம். ஏன்னா அதோட தோள்பட்டை இங்கேருந்து ஆரம்பிக்கல, இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப யாரோ கொடுத்துருக்காங்க அந்த துணியை. அவளோட நோட் புக்கை அவளோட செஸ்டோட அப்படி வச்சுக்கிட்டு அழகான மதுரை தமிழ்ல என்கிட்ட கேட்குற, அண்ணே வணக்கண்ணே, நீங்க நிறைய விஷயம் பேசுனீங்க, சில விஷயம் பேசுனது புரிஞ்சுது, பல விஷயம் புரியல, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும்னே, அது மாதிரி ஒரு படிப்பு சொல்லுங்க அப்படின்னா. என்ன கேட்குறா? படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும், அது என்ன படிப்பா இருந்தாலும் பரவாயில்ல நான் படிச்சிருவேன், ஆனா வேலை கிடைக்கணும்னே அப்படின்னு. அப்ப நான் கேட்கிறேன், நீ என்ன பண்றமா என்னன்னு. வழக்கம் போல அப்பா குடி, முழு நேர குடி, டாஸ்மாக்கு ஒரு டொனேஷன் கொடுக்குறாரு. அம்மா கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க. இந்த குழந்தை 8வது படிக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. தம்பி தங்கச்சி, இவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த பொண்ணை ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காங்க. அப்ப நான் கேட்டேன், உனக்கு யார் ஃபீஸ் கட்டுறான்னு கேட்டேன். அவ சொல்றான், நான் தானே 4 வீட்டுல பாத்திரம் தேய்ச்சிட்டு தம்பி தங்கச்சியும் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா. நான் மேல சொல்லு அப்படின்னு. அவ சொல்றான், நான் காலையில 3 மணிக்கு எந்திரிப்பேன். தமிழ்ல ஒரு சேயிங் இருக்கு, 3 மணிக்கு எழுந்தால் முனிவர் அப்படின்னுவாங்க. அப்புறம் 4 மணிக்கு எந்திரிச்சா இது, 5 மணிக்கு எந்திரிச்சா இது, 7 மணிக்கு மேல எந்திரிச்சா எருமாடுன்னுவாங்க. இந்த குழந்தை 3 மணிக்கு எந்திரிக்குது. 3ல இருந்து அவர் ஒருத்தர் பாக்குறாரு, 7 8ஆன்னு கணக்கு போடுறீங்கல்ல, பரவாயில்ல விடுங்க, நம்ம யூஎஸ் டைம்ல எந்திரிப்போம். இப்ப இந்த குழந்தை சொல்லுது, 3ல இருந்து 5 மணி வரைக்கும் டெய்லி படிச்சிருவானாம் காலையில எந்திரிச்ச உடனே. 5ல இருந்து 6 தம்பி தங்கச்சிக்கு சாப்பாடு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செஞ்சுட்டு 6ல இருந்து 7 ஒரு வீடு, 7ல இருந்து 8 ஒரு வீடு, வேலைக்கு போயிடுவா, பாத்திரம் தேய்ச்சி அந்த வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு வந்து குளியல போட்டு ஸ்கூலுக்கு போறது, திருப்பி அதே மாதிரி சாயங்காலம் வந்து தம்பி தங்கச்சிக்கு டீ காஃபிலாம் கொடுத்துட்டு 4ல இருந்து 6 மணி வரைக்கும் திருப்பி வேலைக்கு போயிடுவா. 8 மணிக்கு வந்து தம்பி தங்கச்சியை தூங்க வச்சுட்டு 8ல இருந்து 11 திருப்பி படிக்கிறது. அப்ப நான் கேட்டேன், நீ எப்படிமா படிப்பேன்னு? அண்ணே நான் சூப்பரா படிப்பேனே, 12th result வரல, நான் 12th வாங்கின கம்மியான மார்க்கு 1174, நான் 1200க்கு. நல்லா கைத்தட்டிடலாம் அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அந்த மார்க்கை நான் வாங்கின 12th மார்க்கை 2ஆல பெருக்குனா தான் வரும் அவ்வளவு, சரியா? இப்ப 1174 மார்க் வாங்குற ஒரு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுறா. அவ என்கிட்ட உதவி கேட்கல, என்னை படிக்க வைங்கன்னு கேட்கல, அவ கேட்டதெல்லாம் ஒரே கேள்விதான், என்ன படிச்சா வேலை கிடைக்கும், என் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணும். இப்போ எனக்கு நல்லா தெரியும், அவ வாங்குற 8000 ரூபாய் சம்பளத்துல அவளால கண்டிப்பா ஃபீஸ் கட்ட முடியாது, அவளால கண்டிப்பா ஃபீஸ் கட்ட முடியாது. ஏன் நான் சொல்றேன், என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். சரி, நம்ம வாழ்க்கையில இந்த புத்தகம் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு பாடம் இதுதான், பவர் ஆஃப் அப்சர்வேஷன். நம்மளை சுத்தி நடக்கிற விஷயத்த கடந்து போயிடுறோம் பாருங்க, நம்ம மனுஷனே கிடையாது. அப்போ நம்மளை எந்த ஒரு விஷயம் பாதிக்குதோ அதுல ஒரு ஆக்ஷன் எடுத்தோம்னா அது அடுத்தவங்களோட வாழ்க்கையை மாத்திரும். அன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த குழந்தை எப்படி படிக்கும்? அப்ப யோசிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறிய இன்ஃபோசிஸ்ல, நீ ஏன்டா ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு எனக்கு ஒரு வாய்ஸ் தோணுச்சு. ஆமா இல்ல, கண்டிப்பா ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியும். அப்ப என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, அவ பேர் மலர், மலர் கிட்ட சொன்ன, மலர் எனக்கு ஒரு வாரத்துல எனக்கு ஃபோன் பண்ணு, ரிசல்ட்ஸ் வந்துடும், ஒரு வாரத்துல ஃபோன் பண்ணு, உனக்கு நான் ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு. மதுரையிலேருந்து சேலத்துக்கு போனோம். போற வழியெல்லாம் இந்த குழந்தையோட ஞாபகமே வருது. டக்குன்னு நான் என்ன பண்றேன், என் ஃபோன் எடுத்து அப்படி நம்பரை பார்க்குறேன். இப்போ நீங்க ஒரு எழுத்தாளராக இருந்தீங்கன்னா உங்க ஃபோன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் நம்பரா இருக்கும், டாக்டரா இருந்தால் டாக்டர் நம்பரா இருக்கும். என் ஃபோன்ல 2 பேர் நம்பர் தான் இருக்கும். ஒன்னா ஹெச்ஆர் ஹெட் நம்பரா இருக்கும், இல்ல காலேஜ் சேர்மன் நம்பரா இருக்கும். ஏன்னா காலேஜ் காலேஜ் நம்ம போய் கூவிக்கிட்டு இருக்கோம், ரைட்? அப்போ காலேஜ் சேர்மன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ரேண்டமா சென்னையில இருக்க ஒரு காலேஜ் சேர்மனுக்கு ஃபோன் பண்ணேன். சார், இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன், சூப்பரா படிக்கிறா, எனக்காக ஒரே ஒரு இன்ஜினியரிங் ஃப்ரீ சீட் கொடுங்க அப்படின்னு. ஒரு சீட் கொஞ்சம் இலவசமா கொடுங்க. அவர் கொஞ்சம் அமைதியா இருந்தார். நான் சொன்னேன், இலவசமா கொடுக்க வேண்டாம், நான் வந்து ட்ரெயின் பண்றேன் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய காலேஜ் என்ன நம்புறாங்கன்னா, ஹெச்ஆர் வந்து ட்ரெயின் பண்ணா உடனே வேலை கிடைக்கும்னு நினைச்சிருவாங்க. நாங்களும் அதை யூஸ் பண்ணிப்போம். இப்போ நான் என்ன சொல்றேன், நான் வந்து எப்பெல்லாம் நீங்க கூப்பிடுறீங்களோ நான் வந்து ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு. அந்த புண்ணியவன் என்ன பண்ணாரு, ஒரு சீட் இல்லை, நான் 20 சீட்டு தரேன் வருஷம் வருஷம். எனக்கு இது மாதிரி சேரிட்டி பண்ணணும்னு ஆசை, ஆனா எப்படி பண்ணணும்னு தெரியல. நீ இந்த 20 சீட் நீங்க எடுத்துக்கோங்க, இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க கொண்டு வந்து எங்க காலேஜ்ல போடுங்க அப்படின்னாங்க. அப்ப கேட்டது 1, கிடைச்சது 20. இப்ப நான் யோசிச்சு பார்க்கிறேன், அவர்கிட்ட உதவி கேட்கும்போது என் குரல்ல ஒரு கம்பீரம் இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக நீங்க ஒரு உதவி கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் பப்பாஜி பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு ஒரு 5000 ரூபாய் கேட்கிறேன், ஆர் மேடம் சுகிதா மேடம் கிட்ட போயிட்டு நான் ஒரு 5000 ரூபாய் கேட்கறேன்னா, மேடம் ஒரு 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னா பள்ளீர்னு விழும். நமக்காக உதவி கேட்கும் போது 2 விஷயம் நடக்கும். குரல் ஃபீபிள் ஆயிடும், இந்த தோள்பட்டை இப்படி போயிடும். சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ஒரு 5000 ரூபாய் கொடுங்க, நாளைக்கு கொடுத்துறேன் சார், அப்படிதான் வரும். இதுவே யாருன்னு தெரியாத ஒரு ஆளுக்கு உதவி கேட்டு பாருங்க, உங்க குரல்ல ஒரு கம்பீரம் இருக்கும். அன்னைக்கு அந்த கம்பீரத்தை உணர்ந்தேன் என் வாய்ஸ்ல. இப்ப 20 சீட் கிடைச்சிருச்சு. மாற்றம் அப்படின்னு ஒரு என்ஜிஓ நான் ஆரம்பிப்பேன்லாம் கனவுல கூட நினைச்சது கிடையாது. 2013 வரைக்கும் சராசரி வாழ்க்கை, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதுதான் வாழ்க்கை.
அப்ப மாற்றம்ன்ற ஒரு பேர் வைக்கணும்ன்றதே எப்படின்னா, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னு கிடையாது, எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணும். 2013க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நல்லா தூங்க முடியுது, சூப்பரா தூங்க முடியுது. அப்போ ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். எனக்கு பிரேயர் மேல ரொம்ப நம்பிக்கை உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். யாருக்கு முதல் சீட் கொடுக்கணும்? அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு முதல் சீட் கொடுக்கணும். ஏன்னா அது மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. சின்ன வயசுல அப்பா அம்மாவை இழக்கிற மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. யார் பணக்காரன்? எவ்வளவு ஏழையா இருந்தாலும் ஒரு கூரை வீட்டுக்குள்ள இருந்தா நீ பணக்காரன். அந்த கூரை வீட்டுக்குள்ள அப்பா அம்மா இருந்தா நீ கோடீஸ்வரன். இன்னைக்கு என்னோட அறக்கட்டளையில கிட்டத்தட்ட 712 குழந்தைங்க அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க படிக்கிறாங்க. அவங்க படுற கஷ்டம்லாம் சான்ஸே கிடையாது. அதுல பேசும்போது ஒரு குழந்தை சொல்றா, எல்லாரும் லீவ் விட்டா சந்தோஷப்படுவாங்க, நான் லீவ் விட்டா பயப்படுவேன். ஹாஸ்டல் விட்டு எங்க போறதுன்னு தெரியாது. ஒரு ஒரு சொந்தக்காரனுக்காக ஃபோன் பண்ணணும். சித்தி நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா, மாமா நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா? சித்தி சொல்லுவாங்க, இப்பதாண்டி நான் கிளம்பி ஊருக்கு போறேன். அந்த கொடுமை ரொம்ப கொடுமை. சிங்கிள் பேரண்ட், கேர்ள் சில்ட்ரன், இதுதான் எங்களுடைய இது. அப்போ ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு, நம்ம அறக்கட்டளையில படிக்கிற பசங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இவங்களோட புகைப்படமோ வீடியோவோ வெளியில வரவே கூடாதுன்னு நினைச்சோம். ஏன்னா கொடுப்பதுல ஒரு டிக்னிட்டி இருக்கட்டும். இப்ப நம்ம கொடுக்கும்போது கொடுப்பவருக்கு எப்போதுமே சந்தோஷம் இருக்கும், வாங்குறவங்களுக்கு இருக்காது. அதை நம்ம போட்டோ போட்டு பாருங்க, இவருக்காக தான் நான் உதவி செஞ்சேன், ஒரு பீத்தலும் தேவை கிடையாது. அதனால மாற்றம் ஃபவுண்டேஷன்ல படிக்கிற எங்க குழந்தைங்களோட போட்டோவோ வீடியோ வெளியில வரக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம் யோசிச்சோம், யாருக்கிட்டையும் கை நீட்டி பைசா வாங்கக்கூடாது. இதுக்கு என்ன பைசா தேவையோ பேசியோ ட்ரைனிங் பண்ணியோ வாங்கிடலாம், சம்பாரிச்சிடலாம். ஏன்னா கொடுக்கறது காலேஜ் தான் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க, நான் என் பைசால இருந்து எடுத்து கொடுக்க போறது கிடையாது. அப்படி ஒரே ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட மாற்றம் ஃபவுண்டேஷன்ல 10 வருஷத்துல 2613 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுல தான் சுகிதா வந்து பேசினாங்க போன வாரம். அப்ப அந்த 2 நிமிஷம், ஒருவேளை அந்த எடிட்டர் அன்னைக்கு என்ன கூப்பிடல, நான் ரொம்ப பிஸி சார், நான் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு ஒருவேளை தாண்டி போயிருந்தேன்னா இன்னைக்கு மாற்றம்னு ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் எப்போதுமே எனக்கு ஒரு நல்ல பழக்கம் ஒண்ணு உண்டு. இங்க தலையில ஏதாவது ஒரு ப்ராம்ப்ட் இது பண்ணு அப்படின்னு தோணா வண்டியை நிறுத்திட்டு போய் பேசிட்டு வந்துருவேன் நான்.